ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊரில் இப்போ ரொம்ப ஹாட்டாக இருக்குது. இந்த ஹாட் கிளைமேட்டுக்கு வந்து எங்கே போகலான்னு சொல்லிட்டு ட்ராவல் பிளான் பண்ணும்போது நாங்கள் பிளான் பண்ண இடம் தான் இந்த மூணார். நாங்கள் வந்து த்ரீ டேஸ் டூர் பிளான் பண்ணோம். இதில் வந்து டூ டேஸ் மூணார், அப்புறம் ஒன் டே வந்து கொடைக்கானல். அந்த ட்ராவல் விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். மூணாருக்குள்ளே நாங்கள் என்ட்ரன்ஸ் ஆனதுமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளவுடியாக இப்படி பனி ஃபுல்லுமே பனி போத்தி இந்த மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லுமே இப்படி அழகாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த மலையில் எல்லாருமே பேர் எழுதுனாங்க. நாங்களும் எங்களோட க பேர் எழுதி வச்சுருந்தோம்ல. ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு இந்த இடம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இந்த ரெசார்ட்டில் தான் தங்கியிருந்தோம். ஃபஸ்ட் டே நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து ஹார்ஸ் ரைடிங் தான். இந்த ஹார்ஸ் ரைடிங் வந்து பக்கத்துலேயே நல்லா தேயிலை தோட்டம் தான் இருந்துச்சு. அந்த தேயிலை தோட்டத்தில் அப்படி இந்த அந்த ரோட்லேயே வந்து ஹார்ஸ் ரைடிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாரையுமே ஹார்ஸில் ஏற்றுனாங்க. அந்த ஹார்ஸில் ரைட் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இங்கே நாங்கள் ந கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போனது வந்து ஒரு பிளான்ட் கார்டனுக்கு தான். நிறைய பிளான்ட்ஸ் இருந்துச்சு இங்கே. பார்க்கவே ஃபுல்லுமே க்ரீனிஷாக தான் இருந்துச்சு எல்லாமே. இது வரைக்கும் நம்ம நிறைய பார்க்காத பிளான்ட்ஸ்லாம் அங்கே நிறைய இருந்துச்சு. இதுவும் ஒரு வியூ பாயிண்ட் தான். இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க வந்து இங்கே வருவாங்க. இந்த மலையோட உச்சி பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எப்போவுமே இப்படி பனி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா டே டூ. டே டூ நாங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு கிளம்பி போனது எல்லாம் பார்க்குறதுக்கு எலிஃபென்ட் ரைடு தான். ஃபஸ்ட்டு நாங்கள் ஹார்ஸ் ரைடிங் வந்து ஏற்கனவே போனதுனால எலிஃபென்ட் ரைடில் போகல. எலிஃபென்ட் ரைடு வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க அதில் ஏறி உட்காந்துட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் அதில் போகல. அது வந்து ஒரு ஒத்தையடி பாதையில் தான் போயிட்டு இருந்துச்சு இந்த எலிஃபென்ட் ரைடு. அந்த எலிஃபென்ட் ரைடை நாங்கள் பார்த்துட்டு அப்படியே அங்கே வந்து திருப்பி நாங்கள் வந்தது இரவிக்குளம் நேஷ்னல் பார்க் தான். இந்த இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கில் வந்து நம்மளோட ஓன் வெஹிக்கிள் வந்து அலௌட் கிடையாது. மேலே போகிறதுக்கு அவங்க தான் இப்போ வெஹிக்கிள் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இந்த மேலேருந்து இந்த தேயிலை தோட்டத்தெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கில் இருக்கிறது வந்து வரையாடு தான் இருந்துச்சு. இந்த வரையாடுலாம் வந்து அப்படி அங்கேயே சாதாரணமாக நடமாடிட்டு இருந்துச்சு.
நம்மளோட தேசிய விலங்கு, நம்ம தமிழ்நாட்டோட தேசிய விலங்கு இந்த வரையாடு தான். அந்த வரையாடை தான் நாங்கள் அங்கே பார்த்தோம். நம்ம மேலே போகதுமே மழை வந்துடுச்சு. இந்த மூணாரில் வந்து எப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. எப்போ மழை வரும், எப்போ சில்லுன்னு இருக்குன்னு சொல்லவே முடியாது. நாங்கள் அங்கே அதனால் ஆளுக்கு ஒரு ரெயின் கோட்டை வாங்கி மாட்டிட்டு நாங்களும் இந்த வரையாடு கூடயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களை மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி குரூப் குரூப்பாக ரெயின் கோட்டு கலர் கலராக மாட்டியிருந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து க்ரீனிஷாக இருக்கிறதுனால நாங்களுமே க்ரீன் கலரில் ரெயின் கோட் வாங்கியிருந்தோம். ஃபுல்லுமே மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் அந்த மழையிலுமே மழையிலையுமே மேலே வரைக்கும் போய் பார்த்துட்டு தான் வந்தோம். இங்கே நம்மளால் மழையிலையும் டான்ஸ் ஆடு ஆடுறேங்கிற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம வந்து இந்த பார்க்கில் வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கீழே வந்து ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அதில் சூடாக காஃபி டீ எல்லாமே குடிச்சிட்டு மறுபடியும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். மறுபடியும் கீழே தான் வந்துட்டுருக்கோம். கீழே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தேயிலை எஸ்டேட்டில் வந்து அப்படி பா அப்படி சூ அப்படி சூப்பராக அந்த தே செடி எல்லாமே அழகாக நீட்டாக கட் பண்ணி விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லுமே பாறை மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் செடி அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது. இது பார்த்திங்கன்னா மலை உச்சி தான். மலையிலேருந்து தான் கீழே நம்ம இறங்கணும். இங்கே ரொம்ப உங்களுக்கு நேச்சர் ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக மூணார் வந்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் போனது பார்த்திங்கன்னா மூணாறு கா பொட்டானிக்கல் கார்டனுக்கு தான். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் தெரியாத பிளான்ட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. ஒன்னோட நேமு அப்புறமா அதோட சயின்டிஃபிக் நேம் எல்லாமே எழுதி அதிலே வச்சுருந்தாங்க. நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் நிறையா டூர் வரணும்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸ் இருக்க ஏரியாவுக்கு வந்தோன்னா ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படியே பார்க்கில் பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் மழை கொஞ்சமாக வெளிச்சிருந்து.
ஈவினிங்கிறதுனால லைட்டிங்ஸ்லாம் போட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஒரு செவன் ஓ கிளாக் போல் இங்கே வந்து ப்ரோக்ராம்லாம் வைப்போம், அதெல்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நமக்கு ஃபுல்லுமே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து ரூம் கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா டே த்ரீ. டே த்ரீல வந்து நாங்கள் வந்து கொடைக்கானல் தான் வந்திருந்தோம். கொடைக்கானல் வந்ததுமே நிறைய குரங்கு இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா பைன் ஃபாரஸ்ட். இது வந்து இந்த மோயர் சதுக்கம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா வியூ நல்லா இருந்துச்சு. நாங்கள் மோயர் சதுக்கத்துலேருந்து கிளம்பி பைன் ஃபாரஸ்ட் போகவுமே இங்கேயும் மழை வந்துடுச்சு. அதனால் நாங்கள் நேற்று வாங்கியிருந்த அதே ரெயின் கோட்டை எடுத்து மாட்டிட்டு மறுபடியும் குணா கேவ்லாம் போயிட்டு வந்துட்டோம். குணா கேவில் வந்து எல்லாருமே இந்த அந்த படத்தை வச்சு கத்திக்கிட்டே இருந்தாங்க. நேம் சொல்லி சுபாஷ் சுபாஷ்னு கத்திட்டே இருந்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி டூர் ட்ரா பிளான் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மூணார், கொடைக்கானல்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா சேவ் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஊட்டி கொடைக்கானலில் வந்து ரோஸ் கார்டன் தான். ரோஸ் கார்டனில் அவ்வளோ நிறைய ரோஸ் இருந்துச்சு. நம்ம பா நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்காத கலர்லலாம் நிறைய ரோஸ் இருந்துச்சு. எல்லாத்தையும் டச் பண்ணக்கூடாது, ஆனால் வந்து பார்த்துக்கலாம் எல்லாத்தையுமே, எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் எதையுமே டச் பண்ண விடலை. அங்கங்கே நிறைய கேமரா செட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு இந்த ட்ரிப் ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, tata, bye bye.